நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இந்த உலகத்தில் நிம்மதியான ஒரு வாழ்வு வாழணும் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக பார்க்கப்படுது. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறது வள்ளுவரின் வாக்கு. வருமானம் குறைகிற போது தேவைக்கு அப்படின்னு கடன் வாங்குவது ஒவ்வொருடைய இயல்பும் கூட. ஆனால் அந்த கடன் வெறும் பொருளாதார சுமையாக மட்டும் இல்லாமல் மனதில் நிம்மதியே இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்திவிடும் அப்படின்றது 100% உண்மை. அப்படி தேவைக்காக கடன் வாங்கிட்டு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றது எப்படி அப்படின்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த மைத்ர முகூர்த்த நாளை தவற விடாமல் கடனில் ஒரு சிறு தொகையை எடுத்து வைப்பதன் மூலம் முற்றிலுமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து பணம் சேருவதற்கான ஒரு வாய்ப்பாகவே இந்த ஒரு பதிவு இருக்க போது. அதே போல் ஒரு ரகசிய பொருளை துவரம் பருப்பில் வைப்பதன் மூலம் அந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒரு நாள் 24 மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடனில் ஒரு சிறு தொகையை தனியாக நம்ம எடுத்து வைத்தோன்னா அதிசயமாக கடன் தீருது அப்படின்னா எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்படி ஒரு அற்புதமான நேரம்தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த முகூர்த்தம். அந்த முகூர்த்தம் எப்போ வரும்னா அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் கூடிய காலத்திற்கு தான் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முகூர்த்தத்தில் கடனில் ஒரு சிறு தொகையை நம்ம எடுத்து வச்சோன்னா நிச்சயமாக கடன் தொகை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் விரைவில் அது தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த அஸ்வினி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. அந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தோன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி வருது. அஸ்வினி நட்சத்திரம் துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி 5:15 மணிக்கு காலையில் துவங்கி அந்த அஸ்வினி நட்சத்திரம் செப்டம்பர் 21ஆம் தேதி 2:42 மணி வரைக்கும் அந்த நாள் முழுவதுமே அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் சுக்கிர பகவானுக்குரிய அந்த வெள்ளிக்கிழமையில் வரும் இந்த அஸ்வினி நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த அற்புதமான மைத்ர முகூர்த்த நேரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா இரவு 7:55 மணிக்கு துவங்கி 9:30 மணி வரை இரவு நேரத்தில் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருது. இந்த நேரத்தில் கடன் நம்ம யாருக்கு கொடுக்கணுமோ, எவ்வளவு தொகையாக இருந்தாலும் அதில் ஒரு சிறு தொகையை எடுத்து ஒரு கவரில் அவங்களுடைய பெயரை போட்டு அந்த சிறு தொகையை இப்படி எடுத்து வச்சிடணும். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் அந்த கவரில் நம்ம கையில் எவ்வளவு பணம் கிடைக்குதோ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தொகையாக எடுத்து வைத்துக்கிட்டே வந்தோன்னா நிச்சயமாக அதற்கான முழு தொகையும் கிடைக்கப்பெற்று அந்த கடனை முற்றிலுமாக தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அதை நம்ம செய்யணும். அதே போல் ஒவ்வொரு மாதத்திலும் பார்த்தோன்னா அதிகபட்சமாக 2 அல்லது 3 நாட்கள் இந்த மைத்ர முகூர்த்தம் வரும். அந்த 3 நாட்களில் ஒவ்வொரு நாளும் அதிகபட்சமாக பார்த்தோன்னா 2 மணி நேரம் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வரும். அந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம கடன் எத்தனை கோடி ரூபாயாக இருந்தாலும் அதை முழுமையாக அடைத்துவிட முடியும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் அன்றைய நாளில் இரவு 7:55 மணியிலிருந்து 9:30 மணி வரையிலான அந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்து வரும் அந்த அற்புதமான நேரத்தில் துவரம் பருப்பில் ஒரு பிரியாணி இலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பிரியாணி இலையை எடுத்து நம்பிக்கையோடு அதை துவரம் பருப்பில் வைத்து விடணும். இதை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கான பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. நம்பிக்கை இல்லாமல் செய்யும் பொழுது எந்த ஒரு செயலுமே 100% வெற்றியை கொடுக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பிரியாணி இலையில் அதை எடுத்து நம்பிக்கையோட கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக நான் வெளிவரணும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த பிரியாணி இலையை துவரம் பருப்பில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த இரண்டு விஷயங்களையும் அற்புதமான அஸ்வினி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த மைத்ர முகூர்த்த நேரமான இரவு 7:55 மணி முதல் 9:30 மணி வரையிலான இந்த நேரத்தில் இந்த இரண்டு விஷயத்தையும் செய்து முற்றிலுமாக கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.